உங்களுக்கும் கல் உருவாகி விட்டதா மற்றும் உங்களுக்கு தெரிந்ததா கல் அல்லாமல் ஸ்டேக்ஹோர்ன் ஸ்டோன் உருவாகிவிட்டது என்று. அப்படியென்றால் இது என்ன விஷயம் ஸ்டேக்ஹோர்ன் ஸ்டோன்டஹோன் என்று நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். கல் என்பது பன்னிரண்டு மான் கொம்பு போல இருக்கும் என்று, அவற்றின் வடிவம் போல இருக்கும். சில நேரங்களில் அது மிகவும் பெரியதாக ஆகிவிடும். அது சிறுநீரகத்தின் உள்ளே உள்ள பகுதியின் வடிவத்தை எடுத்துக்கொள்கிறது மற்றும் அந்த வடிவம் முற்றிலும் பன்னிரண்டு மான் கொம்பு போல இருக்கும். அதனால் இதை ஸ்டேக்ஹோர்ன் ஸ்டோன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கற்கள் மிகவும் ஆபத்தானவை. மேலும் இதில் ஆபத்தான விஷயம் என்னவென்றால் நோயாளிக்கு வலி ஏற்படுவதில்லை, அவருக்கு அது தெரியாது. அவருக்கு மிகவும் பெரிய கல் உள்ளது. ஆனால் கல்லின் வழக்கமான அறிகுறிகள் இந்த கல்லில் இல்லை. ஒரே ஒரு சிகிச்சை உள்ளது P C N L. இதில் நாங்கள் முதுகில் வெட்டு வைத்து ஒரு மெல்லிய தொலைநோக்கியை சிறுநீரகத்திற்குள் கொண்டு சென்று பின்னர் அனைத்து கற்களையும் உடைத்து முதுகிலிருந்து வெளியே எடுக்கின்றோம். மேலும் இப்படி சிறுநீரக கற்கள் பற்றிய வீடியோக்களுக்கு என்னை சப்ஸ்கிரைப் செய்யவும்.